எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்திய திரைப்பட விருதுகள் shortcuts தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சர்வதேச திரைப்பட விழா. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எப்போ வந்து அது தொடங்குனாங்க அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும். ஓகேங்களா? திரைப்பட ஆர்வலர்களுக்கு இத்திருவிழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழாக்கள் தான். இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி ஆதரவுடன் யாரோ ஜவஹர்லால் நேருன்னு நினைக்கிறேன். 1952ஆம் ஆண்டு மும்பையில் வந்து முதலில் நடைபெற்றது. அதன் பின் சென்னை, கல்கத்தா, சென்னை, அதுக்கப்புறம் கல்கத்தா, திருவனந்தபுரம், கோவா, ஸோ அதெல்லாம் வந்து நடந்திருக்கு. இந்திய நகரங்களில் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. மத்திய அரசின் அங்கீகாரத்துடன் நடைபெறுகிறது. இது உலகின் பல்வேறு நாட்டிலிருந்து வருகை தரும் திரைக்கலைஞர்களின் நேரடி பங்களிப்போடு நடைபெறுவதால் இது முக்கியமான திரைவிழாவாகும். இதில் இந்தியன் பனோரமா பிரிவில் ஒவ்வொரு ஆண்டும் வெளியான முக்கியமான திரைப்படங்கள் வந்து இந்திய திரைப்படங்கள் வந்து திரையிடப்படும்ங்கிறாங்க. ஸோ இதில் ஒரே ஒரு ஆண்டு தான் வந்து கொடுக்குறாங்க, 1952 மும்பையில் முதலில் நடைபெற்றதுங்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன shortcut வரும் அப்படின்னா இந்த விழா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விழாங்கிறது எத்தனை எழுத்து? 2 எழுத்து. ஓகேங்களா? ஸோ அப்போ 1952 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டாக வந்து தாதா பால்கே விருது, தாதா சாஹேப் பால்கே விருது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தா அப்படின்னாலே இது வந்து வாழ்ந்த முடித்தவங்க தான். ஓகேங்களா? அவங்க வாழ்நாள் ஆல்மோஸ்ட் முடிய போகிற மாதிரி இருக்குது. அப்போ அவங்க வாழ்ந்ததே பெரிய சாதனை தான் அப்படின்னு shortcut வச்சுக்கோங்க. அப்போ திரைப்படத்துறையில் வந்து வாழ்நாள் சாதனை புரிந்தோருக்கான இந்திய அரசால் வழங்கக்கூடிய விருது தான் அந்த தாதா சாஹேப் பால்கே விருது. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஆண்டுதோறும் விருது வழங்கப்படும் இந்திய திரைப்படத்துறையின் தந்தை என கருதப்படும் தாதா சாஹேப் பால்கே அவர்களின் பிறந்த நாள் நூற்றாண்டான 1969ஆம் ஆண்டு இவ்விருது வழங்கும் அமைப்பு நிறுவப்பட்டது. ஓகேங்களா? 1969இல் வந்து நிறுவியிருக்காங்க. இப்போ தாதா சாஹேப் பால்கே விருது அப்படிங்கிறாங்க. இப்போ அதில் அந்த தாத்தா அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது, அதுக்கு shortcut டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பால்கேங்கிறது வந்து பால் எப்போ ஊற்றுவாங்க? இப்போ தாத்தா வந்து கடவுள்கிட்ட போயிட்டாங்கன்னா பால் ஊற்றுவாங்க. இந்த பால் கடவுள்னால் இந்த 9ங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். 9ங்கிறது சாமி தானே, நவகிரகன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் பால் ஊற்றுவாங்க. இப்போ அந்த பால்கேவுக்கு வந்து அந்த 69ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, 9ங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் நிறுவியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு தேவிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமி தானே, தேவிகா ராணி 1969ஆம் ஆண்டு. அந்த 9ங்கிறது சாமி, கடவுள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவின்றதும் கடவுள் தான். முதன் முதலில் விருதை பெற்றார் அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் தமிழகத்தில் 1996ஆம் ஆண்டு சிவாஜி கணேசனும் 2010ஆம் ஆண்டு கே பாலச்சந்தரும் விருதினை பெற்றனர். ஸோ ஆறுங்கிறது வந்து இப்போ வந்து நடிப்பில் வந்து ஒரு காட்டு ஆறு யார் அப்படின்னா சிவாஜி கணேசன் தான், எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த ஆறுங்கிறது கணேசனுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவாஜி. 10ங்கிறது இங்கே 10, இங்கே பாலச்சந்தர். ஸோ பா பா அந்த மாதிரி ஒரு shortcut ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலச்சந்தர்னா 10, சிவாஜி கணேசன்னா ஒரு காட்டாறு 1996, தேவிகா ராணிங்கிறது கடவுள் தான் 1969. அதே மாதிரி எப்போ நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதா சாகேப் பால்கே வந்து 1969. அந்த பால் அந்த 9 எதுக்கு கொடுக்குறாங்க? வாழ்நாள் திரைப்படத்துறையில் வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்காக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்திய திரைப்படத்துறையின் தந்தை அப்படிங்கிறாங்க. தாத்தாங்கிறவரும் ஃபஸ்ட்டு தந்தையாக இருந்தால் தாத்தாவாக மாறியிருப்பார். ஸோ அது ஒன்றும் தப்பு கிடையாது. இதான் shortcut. அடுத்து தேசிய திரைப்பட விருது செகண்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தேசிய திரைப்பட விருது இந்தியாவின் தொன்மையானதும் முதன்மையானதுமான விருது வந்து தேசிய திரைப்பட விருது. இவ்விருது வழங்கும் அமைப்பு வந்து 1956ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு இந்திய அரசால் நிறுவப்பட்டிருக்கு. அப்போ அந்த 4ங்கிறது வந்து தேசியம், தேசிய அப்படின்னா தேசிய நேஷ்னல், ஓகேங்களா? ஏன்னா நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு தான் இது, NFA. அப்போ வந்து ஒரு தேசியம் அப்படின்னா அதுக்கு 4 எல்லை இருக்கும், 4 பக்கமும் ஒரு எல்லை இருக்கும், ஓகேங்களா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்ற மாதிரி ஒரு 4 எல்லை இருக்கும். அந்த 4ங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே விழா, இங்கே வந்து தேசியம் அப்படின்னாலே நேஷன், ஒரு நாடுனா 4 எல்லை இருக்குது, அந்த 4 ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய திரைப்பட விழாக்களின் இயக்குநரகம் 1973 முதல் இவ்விருதுகளை வழங்கி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசுத் தலைவரால் புதுதில்லியில் இவ்விருது வழங்கப்படுகிறது. முதல் தேசிய விருதினை பெற்ற தமிழ் படம் மலைக்கள்ளன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து இன்னொரு பேர் என்ன, ஒரு தீபகற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தீபகற்பங்கிறது இந்த 3 பக்கம் கடலால் சூழப்பட்டு ஒரு பகுதி நிலப்பகுதியாக இருக்கும். அந்த ஒரு 3ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ நேஷன்னா நம்ம இந்த 4ங்கிறது 4 பக்கம் 4 எல்லைகள் இருக்கும். தீபகற்பம் 3 பக்கம் கடலாலும் ஒரு பக்கம் நிலப்பகுதி, அந்த 3ங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவரால் புதுடெல்லியில் வழங்கப்படுகிறது. முதல் தேசிய விருதினை பெற்ற படம் என்னென்னு கேட்பாங்க, மலைக்கள்ளன். ஸோ மலைக்கள்ளன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து அந்த தேசிய விருது வந்து ரொம்ப பெருசாக பார்ப்பாங்க, மலையளவு பெருசாக பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற ஸ்டேட்டில் கண்டுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம இதில் வந்து இந்த நேஷ்னல் அவார்டு வாங்கினா பெருசாக ஃபீல் பண்ணி இது பண்ணுவாங்க, ஓகேங்களா? என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால் அந்த மலையளவு பெருசுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஒரு சில பேர்லாம் அந்த நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு வாங்கினா குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்ட்டி வைப்பாங்க. அந்த குடியரசு யார் கொடுக்குறாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவரால் புதுடெல்லியில் விருது வழங்கப்படுகிறது. ஸோ அவ்வளோதான் shortcut. கண்டிப்பாக அந்த shortcut உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து 12th சிறப்பு தமிழ் இருக்குது, ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோவையும் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.